Mann Pesum Sarithiram. Chhatrapati Sivaji தங்கியிருந்த கோட்டை, குற்றவாளிகளை தண்டிக்கும் மரண கிணறு, அந்நிய படைகளால் அடுத்தடுத்து கைப்பற்றப்பட்ட கோட்டை, ரஞ்சன்குடி கோட்டையின் ஆச்சரிய சரித்திரம். Mann Pesum Sarithiram. வரலாற்றில் பேசப்படும் நிகழ்வுகளும் அவற்றிற்கான அடையாளங்களும் மிக குறைவாகவே வெளிப்பட்டிருக்கின்றன. சரித்திரத்தை அகழ்ந்தெடுப்பதில் நாம் காட்டும் ஆர்வக்குறைவும் அக்கறையின்மையும் இதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றன. அப்படி பெரும் கவனத்திற்குள் கொண்டுவரப்படாத ஓர் இடமாகத்தான் பெரம்பலூர் மாவட்டத்தில் ரஞ்சன்குடி இருக்கிறது. இங்கே மிக பெரிய கல்கோட்டை ஒன்று இருக்கிறது. பல வரலாற்று நிகழ்வுகளை உள்ளடக்கி இருக்கும் அந்த கோட்டையை நோக்கி பயணித்தோம். கோட்டையின் பிரம்மாண்டமான வெளிப்புற தோற்றம் நம்மை பிரமிக்க வைக்கிறது.
இப்போ நமக்கு பின்னாடி இருக்க கோட்டை தான் ரஞ்சன்குடி கோட்டை. இந்த கோட்டை சுமார் நாற்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டையை பல அரசர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. இதை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நாற்பத்தி நான்கு புள்ளி நான்கு ஏக்கர் பரப்பளவில் எழுபத்தி இரண்டு மீட்டர் உயரத்தில் இந்த கோட்டை அமைக்கப்பட்டிருக்கிறது. நாற்கரத்தின் மேல் அமைக்கப்பட்ட ஒரு வட்டத்தைப் போல் காட்சியளிக்கும் இக்கோட்டை பலத்த பாதுகாப்பு அரண்களையும் பெற்றிருக்கிறது.
அவற்றில் கோட்டையை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கும் அகழிகள் முக்கியமானவை.
பொதுவாக இந்த கோட்டை அமைப்புகளில் எதிரிகளை தாக்குதல், எதிரிகள் தூரத்திலிருந்து வருகின்றதை பார்த்தல் போன்ற அமைப்புகளை கொண்டதாகத்தான் இந்த கோட்டை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோட்டைக்கு பாதுகாப்பு அரண்களாக அகழிகள் வைப்பது பண்டைய மரபு. ஏன்னு கேட்டால் ஒரு அரசுக்கு பாதுகாப்பு அரண்களாக இருக்கிறதுல நீரரண், மலையரண், காட்டரண் அப்படிலாம் பல அரண்களை பற்றி சொல்லுகிறார்கள். அந்த வகையில் இந்த கோட்டையை சுற்றிலும் மிகப்பெரிய அகழி கட்டப்பட்டுள்ளது. இந்த அகழிக்கு தண்ணீர் நமக்கு இந்த கோட்டையினுடைய வடக்கு பகுதியில் இருக்கின்ற சின்னாறு அப்படின்ற ஆற்றிலிருந்து அந்த காலத்தில் வந்திருக்கிறது. இப்பொழுது அகழியினுடைய பாதைகளெல்லாம் தூர்ந்திருக்கின்றன. இருந்த போதிலும் மழைக்காலத்தில் இந்த பகுதியில் அகழி நிறைய தண்ணீர் இருப்பதை நாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளை மறைந்திருந்து தாக்குதலுக்கான வளைவுகள், அதற்கு பெயர் வால்ட் என்று சொல்வார்கள், அந்த வளைவுகளையும் இங்கே வைத்திருக்கிறார்கள்.
பிரம்மாண்டமான கோட்டையின் நுழைவாயிலை கடந்து சென்றோம். இந்த கோட்டையை உட்கோட்டை, கீழ்கோட்டை, மேல்கோட்டை என்று மூன்று விதமாக பிரிக்கிறார்கள்.
இந்த கோட்டையை இயற்கையான மலை மேலே கட்டினதா இல்லை வெளியில எங்கேயாவது கற்கள் எடுத்துட்டு வந்து கட்டியிருக்காங்களா?
இல்லை, இந்த கோட்டை வந்து இயற்கையாக அமைந்த மலை மீது தான் கட்டியிருக்காங்க. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி எரிமலை குழம்பாக இருந்து பிறகு அது பாறை கல்லாக மாறி பிறகு அது இயற்கையாக மலையாக உருவாகினது. அந்த மலையில் தான் இந்த கோட்டையானது கட்டப்பட்டுள்ளது. இக்கோட்டை வந்து மூன்று அடுக்கில் கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து உள்கோட்டையாகும். இந்த உள்கோட்டையை சுற்றி இரண்டு மதில் சுவர்கள், மிகப்பெரிய மதில் சுவர்களை கொண்ட அரணாக இந்த கோட்டை அமைந்துள்ளது. இது இருபது அடி உயரம் கொண்ட நுழைவாயில் இருக்கின்றது. இந்த உள்கோட்டையில் தான் முரசு மேடை, கிணறு கிணறுகள், மசூதி போன்றவைகளெல்லாம் அமைந்துள்ளது. வீரர்கள் வரவேற்பதற்காக இந்த முரசு மேடை இருக்கின்றது. சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிரவுண்டு போல் காட்சியளிக்கிறது. வந்து பார்ப்பவர்களுக்கு நல்ல வசதியாக இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த உள்கோட்டையானது அமைந்துள்ளது. நம்ம இந்த உள்கோட்டையிலிருந்து உள்ளுக்கு போனோம்னா கீழ்கோட்டை காணப்படும். அந்த கீழ்கோட்டையிலிருந்து மேலே ஏறி போனால் நமக்கு மேல்கோட்டை காணலாம். இப்படி மிக ஒரு உறுதியான அளவில் இந்த மூன்று அடுக்கில் இந்த கோட்டை வந்து கட்டியிருக்காங்க.
ரஞ்சன்குடி என்கின்ற பகுதி முந்தைய காலத்தில் மறவன் தூங்கானை என்றுதான் அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ரஞ்சன் சிங் என்பவர் இங்கே வருவாய்த்துறை அதிகாரியாக இருந்தபோது அவரது பெயரால் ரஞ்சன்குடி என்று அழைக்கப்பட்டதாம்.
இந்த கோட்டைக்கு ஏன் ரஞ்சன்குடின்னு பேர் வந்துச்சு? இல்லை இதுக்கு முன்னாடி இதுக்கு வேற ஏதாவது பேர் இருந்ததா?
இந்த ஊருக்கு பழைய பேர் ரஞ்சன்குடி கிடையாதுங்க. இந்த ஊரினுடைய பழைய பேர் தூங்கானை.
ஏன்னா இந்த பகுதியில் சோழர் காலத்தில் வண்ணாடுடையார்கள் அப்படின்ற ஒரு சிற்றரசர்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் தூங்கானை மறவன், மறவன் தூங்கானை உடையானான பராந்தக வண்ணாடுடையான் அப்படின்னு ரெண்டு மன்னர்கள் பராந்தக சோழன் காலத்துலேயும் கண்டராதித்த சோழன் காலத்துலேயும் இங்கே ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. மன்னர்கள் பேரில் ஊர்கள் வருவது மரபு. அந்த அடிப்படையில் அந்த மறவன் தூங்கானை அப்படின்றவன் பேரில் தூங்கானை அப்படின்ற கிராமத்து பேர் வந்திருக்குது. இந்த பேர் மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரை நடைமுறையில் இருந்திருக்குது. ஆங்கிலேயர் காலத்துடைய ஆவணங்களில் கூட அந்த தூங்கானை அப்படின்ற பெயர் நமக்கு குறிப்பில் எழுதியிருக்கிறாங்க. ஆற்காட்டு நவாப்புகளுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையே இங்கே ஒரு சண்டை நடந்ததை பற்றிய குறிப்புகளில் இந்த தூங்கானை என்ற இடத்துல நாங்கள் சண்டைகள் நடைபெற்றது அப்படின்ற செய்தி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ரஞ்சன்குடி அப்படின்ற பெயர் எப்போ வந்ததுன்னா, இந்த பகுதியை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய பிறகு வருவாய்த்துறை அதிகாரியாக ரஞ்சன் சிங் அப்படின்றவரை இங்கே நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அவர் இந்த பகுதியில் இருந்த நத்தங்கள் ஏழு நத்தம் சொல்கிறாங்க. அதில் தூங்கானை நத்தம், மரவ நத்தம், மூசா நத்தம் இப்படின்ற ஒரு ஏழு சின்ன சின்ன கிராமங்கள் அதெல்லாம் ஒன்றா ஆக்கி அவர் ஒரு தலைமையிடமாக இதை வச்சுக்கிட்டு ரெவென்யூ கலெக்ஷன் பண்ணியிருக்கிறாருங்க. அந்த அதிகாரியுடைய பெயரால் இந்த ஊருக்கு ரஞ்சன்குடி அப்படின்ற பேர் வந்திருக்குங்க.
உட்கோட்டையின் வலதுபுறம் சென்றோம். அங்கே இரண்டு பெரிய மேடைகள் தென்பட்டன. பத்து மீட்டர் உயரத்திலும் ஆறு மீட்டர் அகலத்தையும் கொண்டு இந்த பீரங்கி மேடைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த கோட்டையில் இப்போ நான் உட்காந்துட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஒரு முரசு மேடை. இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு முரசு மேடை இருக்குது. எதிரி நாட்டு போர் வீரர்கள் போர் தொடுத்து வரும்போது இங்கே இருக்க வீரர்கள் இந்த முரசுகளை அடித்து கோட்டைக்குள்ளே இருக்க அரசையும் படை வீரர்களையும் எச்சரிக்கைப்படுத்துவாங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மைதானம் இருக்குது. இங்கே தான் வீரர்கள் வில் பயிற்சி, வாள் பயிற்சி போன்ற போர் பயிற்சிகளெல்லாம் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க.
இந்த நிலையில்தான் கோட்டைக்குள் இருக்கும் ஒரு கிணறு பற்றிய தகவல் மிரள வைத்தது. அதன் பெயர் மரணக்கிணறு. மரணக்கிணறு இடைவேளைக்கு பிறகு பேசும். ரஞ்சன்குடி கோட்டையின் பீரங்கி மேடைக்கு பின்புறம் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது.
உட்கோட்டையின் வலது ஓரத்தில் இருக்கும் இந்த பள்ளிவாசல் ஆற்காடு நவாப்புகளின் ஆட்சிக் காலத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோட்டைக்குள் இருந்த போர் வீரர்களும் பொதுமக்களும் இந்த பள்ளிவாசலில் தொழுகை நடத்தியதாக கூறப்படுகிறது.
இந்த ரஞ்சன்குடி கோட்டையில் இந்த பள்ளிவாசலை யார் அமைச்சா, எதுக்காக அமைச்சாங்க, கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
ரஞ்சன்குடி கோட்டையை சில காலம் பீஜப்பூர் சுல்தான்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டில் இதை அவர்கள் கைப்பற்றினார்கள். தங்களுடைய பிரதிநிதியாக இந்த பகுதிக்கு ஷெர்கான் லோடி அப்படின்ற ஒரு அதிகாரியை கவர்னராக அவங்க நியமிச்சிருந்தாங்க. அவர்களுக்கு பின்னால் ஆற்காட்டு நவாப்புகள் இந்த பகுதியில் ஆட்சி செலுத்தினப்போ அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இந்த கோட்டை இருந்திருக்குது. அதனால் தொடர்ந்து முஸ்லீம்களுடைய ஆதிக்கத்தின் கீழே இருந்ததுனால பொதுவாக அவங்களுடைய பயன்பாட்டுக்கு இந்த மசூதி கட்டப்பட்டிருக்கலாம். இங்கே கில்லேதார் அல்லது இந்த கோட்டையினுடைய கவர்னராக இருந்தவர் முத்தப்பர் கான், அவருக்கு பிறகு படேசா, பிறகு ஹசன் ஷா போன்றவர்களாக இருந்ததாக நமக்கு குறிப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான முஸ்லீம் ஆளுநர்களுடைய பயன்பாட்டுக்கோ இங்கே குடியிருந்த முஸ்லீம் மக்களுடைய பொதுவான பயன்பாட்டுக்கோ இது கட்டப்பட்டிருக்கலாம். பதினேழாம் நூற்றாண்டில் இந்த மசூதி கட்டப்பட்டிருக்கலாம்னு சொல்லுகிறார்கள்.
இந்த கோட்டையின் உட்புறங்களில் கிணறுகளும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவை இங்கிருந்த போர் வீரர்களின் குடிநீர் ஆதாரமாக பயன்பட்டிருக்கின்றன. அத்தோடு இங்கு கிடைத்த உப்பு நீரிலிருந்து உப்பு உற்பத்தி செய்யப்பட்டதாக கூட கூறுகிறார்கள்.
இந்த கோட்டைக்குள்ளே இருந்த வீரர்கள், பணியாளர்கள், அதிகாரிகள் போன்றவருடைய பயன்பாட்டுக்கு கிணறுகள் நிறைய தோண்டி வச்சுருக்கிறாங்க. ஒரு ஒன்பது கிணறுகள் இருந்திருக்குது. அதில் இன்றைக்கி நமக்கு தெளிவாக வெளியில் தெரிகிற மாதிரி ஒரு மூன்று நான்கு இடங்களில் அந்த கிணறு இருக்குது. இங்கே உப்பு நீர் கிடச்சிருக்குது. அந்த உப்பு நீரை எடுத்து காய்ச்சி பாத்தி கட்டி உப்பு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதனால் சுய தேவை பூர்த்தி செய்து கொள்கின்ற அளவிற்கு இந்த கோட்டையில் பல வசதிகளை அந்த காலகட்டத்தில் பண்ணியிருக்கிறாங்க.
உட்கோட்டையிலிருந்து கீழ்கோட்டையை நோக்கிச் சென்றோம். கீழ்கோட்டையின் முகப்பில் ஆஞ்சநேயர் சிலையும் அருகிலேயே விநாயகர் சிலையும் அமைக்கப்பட்டிருந்தன.
இங்கே கீழ்கோட்டையில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. இதுக்கு இடதுபுறமாக ஒரு விநாயகர் சிலை இருக்குது. பொதுவாக கோட்டைகளை அமைக்கும் போது அந்த கோட்டையில் வந்து ஆஞ்சநேயர் சிலை, விநாயகர் சிலை வைக்கிறது வழக்கம். அந்த விநாயகரை பார்த்தீங்கன்னா கோட்டை விநாயகர்னு சொல்லுவாங்க. இந்த ஆஞ்சநேயரை பார்த்தீங்கன்னா கோட்டை ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த வழக்கத்தில் தான் இங்கே முகப்பில் வந்து இந்த ரெண்டு சிலைகளையுமே வச்சுருக்காங்க.
இவற்றை கடந்து சென்றோம்.
அங்கேதான் அந்த அதிசய கிணறு காண கிடைத்தது. யூ வடிவில் ஆழமான பகுதியாக அந்த கிணறு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிணற்றுக்குள் இறங்கினோம். கருங்கற்களால் அமைக்கப்பட்ட மண்டப நிலைகளை தாண்டி பாதை நீண்டு சென்றது. ஒரு கட்டத்தில் அந்த ஆழமான நீர்ப்பரப்பை அடைந்தோம். இந்த இடத்தை பற்றி சொல்லப்பட்ட தகவல்கள்தான் மிரள வைத்தன. குற்றவாளிகளையும் கைதிகளையும் இந்த கிணற்றில் தலை கீழாக கட்டி தொங்கவிட்டு சித்திரவதை செய்வார்கள் என்றும், இங்கே இருந்த முதலைகளுக்கு உணவாக அவர்களது உடலை வீசுவார்கள் என்றும் கூறினார்கள். இதனாலேயே மரண கிணறு அல்லது தண்டனை கிணறு என்று இது அழைக்கப்படுகிறது.
மேலிருந்து பார்க்க இது ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு பயங்கரமான ஒரு கிணறு மாதிரி தெரியுது. ஆனால் இதில் பக்கத்தில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து தண்டனை கிணறா மரண கிணறா இதை உபயோகப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையிலேயே மரண கிணறா உபயோகப்படுத்தினாங்களா இல்லை வேறு எதுக்காவது உபயோகப்படுத்தியிருக்காங்களா?
இது வந்து மரண கிணறு அல்லது தண்டனை கிணறுன்னு சொல்கிறாங்க. இது இந்த கோட்டையினுடைய மிக முக்கியமான உள், அதாவது கீழ்கோட்டை என்ற பகுதியில் இது அமைஞ்சிருக்கு. மேலேருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி ஆழம் இருக்கும். அதாவது அந்த காலத்தில் குற்றம் செய்தவர்கள், தவறு செய்தவர்கள் அல்லது கைதிகள் போன்றவர்களெல்லாம் உயிருடன் கொண்டு வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களெல்லாம் இந்த கிணத்துல தண்ணியில் கொண்டு வந்து போட்டுருவாங்க. அவங்களுக்கு எந்த விதமான உணவு மற்றதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த தண்ணியிலேயே கிடந்தவங்க மரணத்தை அனுபவிக்க வேண்டியதான். இல்லை இந்த கிணறுல வந்து நிறைய விலங்குகள், அதாவது முதலை போன்ற விலங்குகள்லாம் வச்சுருப்பாங்க. அதை கொண்டு வந்து விட்டுடுவாங்க. அந்த முதலையெல்லாம் கடித்து அவங்கள வந்து சாவடிச்சிரும். இல்லை மேலேருந்து கட்டி தொங்க விட்டு இந்த கிணறுக்கு கீழே தொங்க விட்டு தண்ணியில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. அப்படி இறந்துருக்காங்க. அதனால தான் இதை வந்து மரண கிணறு அல்லது தண்டனை கிணறுன்னு சொல்கிறாங்க. இதை சுற்றி பார்த்திங்கன்னா எல்லாமே கருங்கல் சுவரில் தான் கட்டியிருக்காங்க. அப்படி கொண்டு வந்து விடுற அவங்க தப்பிச்சு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த நான்கு புறமும் பார்த்திங்கன்னா பாதுகாப்பு அரண்களை வச்சுருக்காங்க. அங்கே வந்து பாதுகாவலர் வச்சு பாதுகாத்துருக்காங்க.
இந்த நிலையில்தான் இந்த கோட்டையை கட்டியது யார் என்பது தொடர்பாகவும் இங்கே நடந்த போர்கள் தொடர்பாகவும் பல வியப்பான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அவற்றை இடைவேளைக்கு பிறகு பேசுவோம். பிரம்மாண்டமான இந்த ரஞ்சன்குடி கோட்டையை கட்டியது தொடர்பாக பல்வேறு தகவல்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் அவற்றிற்கு போதுமான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. செஞ்சியில் உள்ள கோட்டையின் வடிவமைப்பைப் போலவே இந்த கோட்டையும் இருப்பதால் செஞ்சி நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கலாம் என்கின்ற கருத்து முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த கோட்டை பலரது ஆக்கிரமிப்பிற்கும் படையெடுப்பிற்கும் உள்ளாகியிருக்கிறது. கிபி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டில் பிஜப்பூர் சுல்தான் படையெடுத்து வந்து இக்கோட்டையை கைப்பற்றியிருக்கிறார். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழில் மராட்டிய வீரர் சத்ரபதி சிவாஜியின் படைகள் இந்த இடத்தை கைப்பற்றியிருக்கின்றன. ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஏழு வரை சிவாஜியின் கட்டுப்பாட்டில் இக்கோட்டை இருந்திருக்கிறது. இக்கோட்டையில் சத்ரபதி சிவாஜி சில காலம் தங்கியிருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது.
மராட்டிய ஆதிக்கத்தின் கீழ் இந்த கோட்டை இருந்ததா சொல்றீங்க. அப்போ மராட்டிய அரசர் சத்ரபதி சிவாஜி இங்கே இருந்ததா சொல்றாங்களே, அது உண்மையா?
மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி இந்த கோட்டையில் சில காலம் தங்கியிருந்தார் என்பதற்கான குறிப்புகள் உள்ளன. அவர் ஷெர்கான் லோடியை ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழில் பல்வேறு இடங்களில் தோற்கடித்தார். குறிப்பாக புவனகிரி கோட்டையில் நடந்த சண்டையில் அவர் தோற்கடிக்கப்பட்டார். ஆனால் அவர் இறுதியில் சிவாஜியோட சமாதானம் செய்து கொண்டார். ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழில் அவர் சமாதானம் செய்து கொண்டதாக நமக்கு குறிப்புகள் உள்ளன. இந்த ரஞ்சன்குடி கோட்டைக்கு பக்கத்தில் நொச்சியம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் சத்ரபதி சிவாஜியினுடைய காலத்தில் எழுதப்பட்ட ஒரு கல்வெட்டு இருக்குது. அதனால் சில காலம் அவர் இங்கே தங்கியிருந்து வருவாய்த்துறை போன்ற நிக நிகழ்வுகளெல்லாம் நிர்வாகத்தெல்லாம் அவர் பார்த்தார் என்பதற்கு அந்த கல்வெட்டு சாட்சியாக இருக்கிறது. அதனால் இந்த கோட்டையில் மாமன்னர் சத்ரபதி சிவாஜி தங்கியிருந்தார் அப்படின்றது நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது.
ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஏழுக்கு பிறகு அவுரங்கசீப்பின் படையெடுப்பு ஏற்பட்டதை தொடர்ந்துதான் கர்நாடக நவாப்புகளின் ஆட்சியின் கீழ் இப்பகுதி வந்திருக்கிறது.
அதன் பிறகு இரண்டாம் கர்நாடக போர் இங்கே நடந்திருக்கிறது. ஆற்காடு பகுதியில் ஆட்சி புரிந்த சந்தா சாஹிப், முகமது அலி ஆகிய இரண்டு பேரின் சகோதர யுத்தம் தொடங்கிய போது சந்தா சாஹிப்பிற்கு பிரெஞ்சுக்காரர்களும் முகமது அலிக்கு ஆங்கிலேயர்களும் உதவி புரிந்தனர். இதற்காக ஆங்கிலேய தளபதி ராபர்ட் கிளைவ் ஆற்காடு பகுதிக்கு வந்ததன் நினைவு இடம் கூட இங்கே இன்றளவும் இருக்கிறது. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் நடந்த இந்த போரில் ரஞ்சன்குடி கோட்டை தீ வைத்து எரிக்கப்பட்ட நிகழ்வும் நடந்திருக்கிறது. நவாப்புகளின் ஆட்சியின் கீழ் இந்த கோட்டை இருந்தபோதுதான் உட்கோட்டையில் ஒரு மசூதியும் கீழ்கோட்டையில் ஒரு பள்ளி வாசலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மரணக்கிணறு அருகே உள்ள இந்த பள்ளி வாசலை மொத்தபர்கான் என்பவர் தொழுகைக்காக பயன்படுத்தினார் என்று கூறப்படுகிறது. கீழ்கோட்டையின் தூணில் நாயக்க மன்னரின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. கீழ்கோட்டையிலிருந்து மேல்கோட்டைக்கு சென்றோம். அங்கே வெடிமருந்து கிடங்குகள் மற்றும் கண்காணிப்பு கோபுரம் போன்றவை இருந்தன. மழை நீர் சேகரிப்பதற்காக அப்போது குளம் ஒன்றும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மலை உச்சிக்கு சென்றபோது இருள் சூழ்ந்து விட்டது.
மேல்கோட்டையில் வந்து கொடி மேடை இருக்குது, வெடிமருந்து கிடங்கு இருக்குது. இது அதே மாதிரி பீரங்கி மேடை ஒன்று இருக்குது. அது அது இல்லாமல் இருபது கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள நகர பரப்பளவு ரொம்ப பிரகாசமாக அருமையாக தெரியுது. இது அந்த கோட்டையோட ரஞ்சன்குடி கோட்டையோட மிக சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பாகும்.
இப்படி பல ஆச்சரிய வரலாற்று குறிப்புகளை இந்த ரஞ்சன்குடி கோட்டை பெற்றிருக்கிறது. இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் இந்த கோட்டை பகுதிகளில் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டால் வெளிச்சத்திற்கு வராத பல சரித்திர அடையாளங்கள் வெளிப்படும் வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த வெளிச்சத்திற்காக காத்திருப்போம்.